கண்கள் இரண்டும்
கண்கள் இரண்டும் இன்று உம்மை கண்டு பேசுமோ?
காலையிலே நம்மை ஒன்றாய் ஒன்றாய்
கண்கள் இரண்டும் இன்று உம்மை கண்டு பேசுமோ? கனவினிலே நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் இன்று உம்மை கண்டு பேசுமோ?
பாடி வரும் பெண்கள் தேரேறி ஓடுவே.
பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், ஓடி வரும் தென்னல் மீதேறி ஓடுவேன்.
பச்சை கிளியானால் பரந்தேடி மேலே பாடி வரும் பெண்கள் தேரேறி ஓடுவே. சென்னை இறங்காதே இந்த வரலாறு,
அத்தான் சென்னையிடோ தானே சிந்தை வாடலானே,
சென்னை இறங்காதே இந்த வரலாறு எது சொல்ல யாரோ
செதி சொல்ல காணே. கண்கள் இரண்டும் இன்று உம்மை கண்டு பேசுமோ?
சென்ற இடையாவோ போல போகுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல போகுதே.
நின்ற இடம் யாவோ நிழல் போலே தோணுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போலே மோதுது.
இடையாவோ போல போகுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல போகுதே. கடையான் இங்கே மணவாளனே இங்கே,
பனைமறை எங்கே, மணவாளன் எங்கே?
கடையான் இங்கே மணவாளனே இங்கே.
காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் இன்று உம்மை கண்டு பேசுமோ?
இறைவா, இந்த அரண்மனை எப்பேற்பட்ட ஒரு சோதனை நடந்து நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை. ஏழை பெண்ணை என் மகனுக்கு கெடுத்தான் என்று ஏழை பெண்ணுக்கு நான் திருமணத்தை செய்து வைக்கிறேன் தவிர என் மகனுக்கு வேற எந்த தவறு நான் செய்யவில்லை. என்னுடைய மருமகளை விட்டு என் மகன் எங்க இருக்கிறான், எங்கு சென்றான், ஒன்றுமே புரியவில்லைடா ராஜா. 10 மாதம் சுமந்து பெற்ற தாயானவள் வெகு தூரம் உன்னை தேடி வந்திருக்கான் ராஜா. எங்கடா இருக்கிறேன்? இன்னும் சற்று தூரம் தேடி பார்க்கிறேன் ராஜா. என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா?
கையிலே என்னை விட்டு ஓடி போக முடியுமா? அடி முடியுமா? ஒருவர் இல்லை இருவராக தெரியுமா? ரெண்டு பேரும் தெரியுமா?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? முடியுமா?
அடி தெரியுமா?
அண்ணன் போல சின்ன நடை நடந்து அதை மீறி இன்னும் கொஞ்சம் அமர்ந்து.
பெண்மை
அண்ணன் போல சின்ன நடை நடந்து அடிக்கடி நீ கொஞ்சம் மெல்ல மெல்ல நடந்து வந்து வேலையெல்லாம் ஓ
கண்டே ஓ, என்னை விட்டு ஓடி போக முடியுமா? கண்ணே முடியுமா? ஒருவர் அல்ல இருவர் என்று தெரியுமா? கண்ணே தெரியுமா?
அட நான் பெற்ற செல்வமே, அரச குடும்பத்தில பிறந்து விட்டு இப்பேற்பட்ட தகாத வேலையை நீ செய்தால் இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் உன்னை தவறாக நினைக்க மாட்டாங்களா?
அம்மா
உன்னை இழிவான வார்த்தைகள் பேச மாட்டாங்களா ராஜா? அரச குடும்பத்திலே பிறந்தவனா நீ? மலை நீ எங்கே, மடு அவ எங்கே, கோபுரம் நீ எங்கே, குப்பை அவ எங்கே? அவளுக்கு உனக்கு ஏணி வைத்தாலே எட்டாதடா ராஜா. கேவலம் அவ யாரா? அவர் தாசி, அவர் வேசி, அவர் விபச்சாரி. ராஜா அவளை விட்டுறா, வாட அரண்மனைக்கு போலாம். உன்னுடைய மனைவி என்னுடைய மருமகள் சதா உன்னைய நினைத்து அழுது கொண்டு இருக்கிறானா. அவளுடைய அழுகை தாங்க முடியாமல் உன்னை வெகு தூரம் தேடி வந்திருந்தா ராஜா. அவளை விட்டுறா, வாடா ராஜா போல வாடா.
அடப்பை வாயை அருமைத்த நாயே, யாரை பார்த்து தாசின்றே, யாரை பார்த்து பேசுன்றே, யாரை பார்த்து விபச்சன்றே? ஏய், நீ இப்படி தாசி, நீ இப்படி வேசி, நீ இப்படி விபச்சாரி நாயே, நீ இப்படி ஒன்னா நம்பர் தேவடியா, அவளை போய் தேவடியான்னு சொல்றேன். இதே வார்த்தை வேற எவ்வளவு பேசியிருந்தா உம்மால உடம்புல உயிர்க்காரு. ஆனா பெற்றெடுத்த தாயின் ஏய் பாரு,
ராஜா, என்னை தாசனு கேளுடா, என்னை வேசனு கேளுடா, என்னை விபச்சாரின்னு கேளுடா, என்னை தேவடான்னு கூட கேட்டா ராஜா.
அழாதம்மா.
நான் பெத்த பிள்ளைடா, நீ எதை கேட்டாலும் நான் வாங்கிக்கிறேன்டா, நீ எதை கேட்டாலும் நான் பொறுத்துக்கிறேன்டா ராஜா. அவளை விட்டுறா, வாடா அரண்மனைக்கு போல ராஜா.
ஏய் ஐச்சி நம்ம உனக்கு
என்ன மாமா இதுதான் உனக்கு? என்ன மாமா இதுதான் உனக்கு? எப்படி எனக்கு? என்ன மாமா இதுதான் உனக்கு? எப்படி எனக்கு? என்ன மாமா இதுதான் உனக்கு?
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு சொன்ன கண்களுக்கு உன்னை விட்டு போக எனக்கு உள்ளமில்லை ராஜா, உள்ளமில்லை மகனே.
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு சொன்ன கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு
உள்ளமில்லை ராஜா.
தாய் வழி நீ நடக்க நல்ல வழி பேரெடுக்க நான் அதை பார்த்திருக்க நேரமில்லை மகனே.
நான் அதை பார்த்திருக்க நேரம் இல்லை மகனே. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு சொன்ன கண்களுக்கு உன்னை விட்டு போக எனக்கு உள்ளமில்லை ராஜா.
தாய் குலத்தின் பெருமை எல்லாம் நீ சொல்ல வேண்டாம். என் தலைமகனே உன் பெருமை உன் சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் பெருமை எல்லாம் நீ சொல்ல வேண்டும். தலைமகனே உன் பெருமை ஓ சொல்ல வேண்டும்.
தாய் குலத்தின் பெருமை எல்லாம் நீ சொல்ல வேண்டும். என் தலைமகனே உன் பெருமை உன் சொல்ல வேண்டும். நல்லவர்கள் வாழ்த்துரைக்க,
நான் வர வேண்டும்,
நல்லவர்கள் வாழ்த்துரைக்க நான் வருவேன். அதை கண் குளிர காண்பதற்கு
நான் வர வேண்டும் மகனே, கண் குளிர காண்பதற்கு நான் வர வேண்டும். அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு சொன்ன கண்களுக்கு உன்னை விட்டு போக எனக்கு உள்ளமில்லை ராஜா.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக. என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காவலுக்காக.
கைவிளக்கை ஏற்றி வச்ச கோவிலுக்காக தலைமகனே உன் பெரும் காவலுக்காக.
கைவிளக்கை ஏற்றி வைத்தேன் கோவிலுக்காக. என் தெய்வத்தின் மேல் எனக்கு இருக்கும் காவலுக்காக. வாழ்ந்து வந்த நண்பர்கள் வளர்வதற்காக, வாழ்ந்து வந்த நண்பர்கள் வளர்வதற்காக.
ஒரு தாய் வருவார் மகனே உன் காவலுக்காக. ஒரு தாய் வருவார் மகனே உன் காவலுக்காக. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு சொன்ன கண்களுக்கு உன்னை விட்டு போக எனக்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே.
ஐயோ,
எனக்கு யார் என்ன கடிக்கிறீங்க? ஐயோ பாவங்க, யாருங்க? யார் அவங்க?
வந்துட்டு பாரு, யாரு?
யாரு அப்படின்னா?
இந்நாட்டு மகாராணி என் அம்மா.
உங்க அம்மாவா?
மாமியார்
எவருங்கிற மாமியாரா?
நீங்க போறீங்களா அண்ணி?
உங்க அம்மாவை பார்த்து ஒரு வார்த்தை தப்பா பேசுறேன்னா, ஒரே வார்த்தை தப்பா பேசுறேன்னா
போறீங்களா?
கிடையாது.
என்ன பார்த்து தாசி கேட்கலாமா? கேட்க கூடாது இல்ல, உங்க அம்மா கேட்க கூடாது இல்ல. இனிமே உன்னா கூட நான் வாழ மாட்டேன். எப்போ உங்க அம்மா என்ன பார்த்து தாசி வசதி கேட்டாலும் இனிமே ஒரு நொடி கூட நான் வாழ மாட்டேன்.
மகனே, என்னை விட்டு போகிறியே.
யார் யார் என்ன
ஏய்
ராஜா, அந்த தேவடியா போனா போட்டுட்டான்.
ஆம்பளை இல்ல
உன் மனைவி அரண்மனையில காத்துக்கிட்டு இருக்க.
போறீங்க போறீங்களா?
வாடா ராஜா அரண்மனைக்கு.
எங்க ஆம்பளைக்கா பஞ்சா கட்டினா உட்காந்து
போறீங்களா? ஃப்ரீயா உட்காந்துக்கிறேன்.
இந்த கட்டிமதல் கிராமத்திலே ராஜதுரை வச்சு நான் வாழ்ந்துக்கிறேன். போ. இனியா கம்பெனி கட்டுறேன். அடுத்த வருஷம் உங்க கம்பெனி போறேன். போ.
ராஜா, அவன் ஊரு மேல மேயிற பொண்ணுடா, ஊரு மேல மேயிற பொண்ணு.
அவங்க கம்பெனி போ. அவரு சும்மா
அவன் விட்டுறா. டேய், உன் மனைவி அரண்மனை காத்துக்கிட்டு இருக்க. வாடா ராஜா.
அம்மா, மாமா சொல்ற
கூத்து பார்க்கறதுக்கு வருது என்னத்த தூங்கி ஏது உட்காந்து.
முடியாது ராஜா.